வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு 75வது நாளுக்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். 371வது கேள்வி பாருங்கள். ஒரு சரிவகத்தின் பரப்பளவு 100 சதுர சென்டிமீட்டர், இணை பக்கங்களின் நீளங்கள் 15 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர் எனில் இணை பக்கங்களுக்கு இடையே உள்ள தொலைவு யாதுன்னு கேட்டிருக்கோம். அப்படின்னா இங்கே என்ன தெரியணும் அப்படின்னா சரிவகத்தினுடைய பரப்பளவுக்கு ஃபார்முலா தெரியணும். சரிவகத்தினுடைய பரப்பளவுக்கான formula half into H into A plus B. கரெக்டாக? இதான் எதுக்கான ஃபார்முலா அப்படின்னா பரப்பளவுக்கான ஃபார்முலா. பரப்பளவு அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 100. அப்போ 100 equal to half into H. H அவங்க எவ்வளோன்றது சொல்லலை, அதை தான் கொஷினாக கேட்டிருக்காங்க. இன்ட்டு ஏ ப்ளஸ் பி. ஏவும் பியும் 10 15, ரெண்டுத்தையும் கூட்டணும் அப்படின்னா 25. இங்கே நல்லா பாருங்கள், இங்கே பெருக்கல் இருக்கிற 25 ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வருது அப்படின்னா வகுத்தல். அப்போ ஓர் 25 25, 4 25 100. வகுத்தல் இருக்கிற 2 ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வருதுன்னா பெருக்கல். ஸோ 4 2 8, ஆன்சர் 8 சென்டிமீட்டர். இப்படி நீங்கள் ஒரே ஸ்டெப்பில் தான் செய்யணும். ஃபார்முலா கூட உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் எழுதி காட்டியிருக்கேன். எக்ஸாமில் செய்கிறீங்கன்னா ஃபார்முலாலாம் உட்காந்து எழுதாமல் டக்குன்னு நீங்கள் அப்ளை பண்ணுற அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். சரியா? அதே மாதிரி இந்த 25 2 எல்லாம் ஒரே ஸ்டெப்பில் இந்த பக்கம் கொண்டு வந்து அப்படியே கேன்சல் பண்ண ப்ராக்டிஸ் பண்ணணும். சரிங்களா? அடுத்ததாக 372, வட்டக்கோண பகுதியின் ஆரம் 12 சென்டிமீட்டர், நீளம் 21 சென்டிமீட்டர் எனில் அதன் பரப்பு. வட்டக்கோண பகுதியினுடைய பரப்பளவு கண்டுபிடித்து ரெண்டு ஃபார்முலா சொல்லியிருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆரமும் நீளமும் கொடுத்துருக்காங்க. அப்போ இதுக்கான formula L into R by 2. So எல்லோட value 12, ஆரோட வேல்யூ 21 பை 2, ஓ 2 2 6 2 12. அப்போ 21 இன்ட்டு 6 126. இதில் நல்லா பாருங்கள், ஆன்சரில் ரெண்டு 126 கொடுத்துருக்காங்க. டக்குன்னு நம்ம என்ன பண்ணுறோம்னா பி ஆப்ஷன் சூஸ் பண்ணிட்டோம்னா தப்பு. ஏன்? அவங்க கேட்டிருக்கிறது பரப்பு. பரப்புக்கு எப்பவுமே யூனிட் என்னவாக இருக்கும்னா சதுர சென்டிமீட்டர் இல்லது சதுர மீட்டராக இருக்கும். அவங்க யூனிட் என்ன கொடுக்குறாங்களோ அதை பொறுத்து. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி 126 சதுர சென்டிமீட்டர். அதை கொஞ்சம் கவனிக்கணும். சரிங்களா? யூனிட்டில் கூட சில நேரங்களில் தப்பு வைக்கலாம். ஓகேவா? அடுத்ததா 373, ரூட் 48 மைனஸ் 3 ரூட் 72 மைனஸ் ரூட் 27 ப்ளஸ் 5 ரூட் 18. இப்போ பாருங்களேன், ரூட் 48 எப்படி எழுதலாம் அப்படின்னா 16 3 48ன்னு எழுதலாம். கரெக்டாக? மைனஸ் 3 இன்ட்டு ரூட் 72 எப்படி எழுதலாம்? 36 2 72ன்னு எழுதலாம். மைனஸ் ரூட் ஆஃப் 27 9 3 27 ப்ளஸ் 5 ரூட் 18 9 2 18ன்னு எழுதலாம். ரைட்டா? இப்போ இதில் பாருங்கள், 16 16 ரூட்டை விட்டு வெளியே எடுத்தோன்னா 4, அப்போ இந்த ரூட் 3 அப்படியே வந்துடும். மைனஸ் இந்த 36 36 ரூட்டை விட்டு வெளியே எடுக்கிறோம் அப்படின்னா என்னென்னு வரும்னா 6ன்னு வரும். வெளியில் ஏற்கனவே ஒரு 3 இருக்குது. அப்போ 3 6 18 ரூட் 2 மைனஸ் 9 ரூட்டை விட்டு வெளியே எடுக்கிறோன்னா 3 ரூட் 3, 9 ரூட்டை விட்டு வெளியே எடுக்கிறோம் அப்படின்னா 3, ஏற்கனவே வெளில ஒரு 5 இருக்குது. ஸோ 3 5 15, மீதி உள்ள என்ன இருக்குன்னா ரூட் 2. ரூட் 3 எல்லாம் தனியாக ஆடோ சப்போ பண்ணிக்கலாம். அது மாதிரி ரூட் 2 எல்லாம் இங்கே பாருங்கள், இது 4 ரூட் 3 மைனஸ் 3 ரூட் 3. அப்போ 4ல் 3 ஒரு 3 போயிடுச்சு அப்படின்னா 1 ரூட் 3. இது மைனஸ் 18 ரூட் 2 ப்ளஸ் 15, மைனஸ் 18 ப்ளஸ் 15ன்னும் போது மைனஸ் 3 ரூட் 2. ஸோ இதுதான் ஆன்சர். எங்கே இருக்குது? இதை இடம் மாற்றி கொடுத்துருக்காங்க. இதை பாருங்கள், மைனஸ் 3 ரூட் 2 ப்ளஸ் ரூட் 3ன்ட்டு. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி. ஓகேவா? அடுத்ததாக கேள்வி எண் 374, 1825 உடன் எந்த சிறிய எண்ணை கூட்ட அது முழு வர்க்கம் ஆகும்? இதில் பாருங்கள், ஆப்ஷன் வந்து பண்ணுறது தான் உங்களுக்கு பெட்டர் இந்த மாதிரி கொஷின்ஸ் வரை பொறுத்த வரைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 1825 நம்ம ஒரு ஒரு ஆப்ஷனாக எடுத்துக்கலாம். முதல்ல என்ன பண்ணுறேன்னா, இந்த 1825 கூட எதை கூட்டணும்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் 42 எடுத்துக்கிறேன். 42 கூட்டினா இங்கே பாருங்கள், 5 2 கடைசியாக என்னென்னு வருதுன்னா 7ன்னு வருது. நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், அவங்க ஸ்கொயர் நம்பரான்னு கேட்டிருக்காங்க. ஸ்கொயர் நம்பராக மாறணுன்ட்டுன்னு. எந்த ஒரு ஸ்கொயர் நம்பர்லேயும் கடைசியாக என்னென்னு முடியாதுன்னா 7ன்னு முடியாது இல்லையா? அப்போ கண்டிப்பாக இது என்னவாக இருக்க வாய்ப்பே இல்லைன்னா ஒரு ஸ்கொயர் நம்பராக இருக்க வாய்ப்பு இல்லை. அடுத்து ரெண்டாவது ஆப்ஷன் 1825 கூட 24 கூட்டுறேன். கரெக்டாக? அப்போ 5 4 9, 9 முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம மொத்தமாக எடுத்துப்போம். 2 2 4 18, 1849 பார்க்கலாம். அடுத்தது 61, 1825 கூட எதை கூட்டுறோம் அப்படின்னா 61 கூட்டுறோம். அப்போ 5 1 6, 6ன்னு முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 6 2 8, 8 1 இருக்கட்டும். இங்கே வருவோம். 43, 1825 கூட 43 கூட்டுறேன். இங்கேயும் பார்த்தீங்கன்னா 5 3 8. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கொயர் நம்பரில் எதுவுமே என்னென்னு முடியாது அப்படின்னா 8ன்னு முடியாது. ஸோ இதுவும் ஆன்சர் கிடையாது. அப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது ரெண்டு நம்பர், ஒன்று 1849, இன்னொன்று 1886. இது ரெண்டுத்தில் எது ஸ்கொயர்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா முடிஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், 40 ஸ்கொயர் பண்ணுறோம் அப்படின்னா 1600. இது அதை விட அதிகமாக இருக்கிறதால கண்டிப்பாக 40, ஏன்னா 45 ஸ்கொயர் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், 4 5 20, 2025. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் தான் இருக்குன்றதால ஒன்று 6ன்னு முடியுது அப்படின்னா 40க்கும் 45க்கும் நடுவில் எந்த நம்பரை ஸ்கொயர் பண்ணால் 6ன்னு முடியும்? 44. இல்லை இங்கே 9ன்னு முடியுதுன்னா எந்த நம்பரை ஸ்கொயர் பண்ணால் 9ன்னு முடியும்? 3. அப்போ ஒன்று 43 ஸ்கொயராக இருக்கணும், இல்லை 44 ஸ்கொயராக இருக்கணும். பார்ப்போமே. 3 3 9 4 3 12 24, மீதி 2 4 12 18, 1849. ஸோ 43 ஸ்கொயருடைய வேல்யூ 1849. அப்போ எது கரெக்டான ஆன்சர் அப்படின்னா ஆப்ஷன் பி. கண்டிப்பாக சி வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ ஆன்சர் 24ங்கிறது தான். ஸோ 24 கூட்டினா அது ஒரு ஸ்கொயர் நம்பராக அமையும். புரியுதா? நீங்கள் இப்படி பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதை வேறு மெத்தடில் பண்ணணுன்னா லாங் டிவிஷன் மெத்தடில் பண்ணணும், 8th புக்கில் இருக்குது. ஆனால் அது ரொம்ப உங்களுக்கு சிரமமாக இருக்கும். அதை விட உங்களுக்கு ஈஸியானது இதுதான், ஒன்று ஒன்றா போட்டு பார்த்துறது. சரிங்களா? அப்படி போடும்போது கூட லாஸ்ட் நம்பரை வச்சு எது எது வராது அப்படிங்கிறத சொல்லிட முடியும். சரிங்களா? அடுத்ததான் 375 A minus B comma ஏபியின் மதிப்புகள் முறையே 6, 40 எனில் ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயரின் மதிப்பு என்ன? இது நமக்கு நல்லா தெரிஞ்ச ஃபார்முலா தான். A minus B the whole square equal to A square plus B square minus 2ab. அந்த ஃபார்முலா தான். ஏ மைனஸ் பிக்கு என்ன வேல்யூ? 6. அப்போ 6 ஸ்கொயர் பண்ணால் 36 equal to A square plus B square தெரியாது, அதுதான் கேட்டிருக்காங்க. மைனஸ் 2ab, ஏபிக்கு 40, அப்போ 2ஏபினா 42 80. மைனஸ் 80 ஈக்குவல் டு இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் 80. ஏற்கனவே அங்கே ஒரு 36, இது ஒரு 80 சேர்ந்தது அப்படின்னா 116. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ 116. சரிங்களாம்மா? ஸோ இதுதான் நேற்று கேட்ட 5 கேள்விகளுக்கான விடைகள். ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சிலர்லாம் கீழே கமெண்டில் போடுறீங்க, ஒரு சிலர் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, அதில் இருக்கிற டவுட்ஸையும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கேட்குறீங்க. சந்தோஷம். இந்த இருக்கக்கூடிய நாட்களை ரொம்ப பயனுள்ளதாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷமும் அவ்வளோ முக்கியம், வேஸ்ட் ஆக்காதீங்க. நீங்கள் நிறைய இதுக்கு நடுவில் படிச்சுட்ருப்பீங்க, எவ்வளோ சிரமங்களுக்கு நடுவில் படிச்சுட்ருப்பீங்கன்னு உங்களுக்கே தெரியும். அதெல்லாம் தாண்டி நம்ம வின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது மட்டும்தான். நான் இன்னும் நிறைய படிக்கிற மாதிரி இருக்குது சார், இன்னும் நிறைய ரிவிஷனே பண்ணல அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. நீங்கள் படிக்கிறது உங்களுக்கு எக்ஸாமில் ஞாபகம் வரும். அதனால் தைரியமாக இது வரைக்கும் நீங்கள் படித்ததெல்லாம் ரிவிஷன் பண்ணுங்கள். சரியா? அடுத்ததாக காலை எழுந்தவுடன் கணக்கு 76வது நாளுக்கான வினாக்கள் பாருங்கள். 376. ஏ மற்றும் பி ஆகிய இரண்டு குழாய்கள் முறையே ஒரு தொட்டியை 6 மற்றும் 4 மணி நேரங்களில் நிரப்பும். முதலில் 1 மணி நேரம் குழாய் ஏயும் பின்பு அது மூடப்பட்டு அடுத்த 1 மணி நேரம் குழாய் பியும் என மாறி மாறி திறந்துவிடப்பட்டால் தொட்டி நிரம்ப எவ்வளவு நேரம் ஆகும்? கேள்வி எண் 377. இரண்டு எண்களின் கூடுதல் 33, அவற்றின் வித்தியாசம் 15 எனில் அவற்றில் சிறிய எண். 378. 5, 10, 20, 40 என்ற தொடர் வரிசையில் 1280 என்பது எத்தனையாவது உறுப்பு? 379. 2 மேசை மற்றும் 3 நாற்காலிகளின் விலை ரூபாய் 3500. 3 மேசை மற்றும் 2 நாற்காலிகளின் விலை ரூபாய் 4000 எனில் ஒரு மேசை மற்றும் ஒரு நாற்காலியின் விலை என்ன? 380. மதிப்பு காண்க. 789 இன்ட்டு 789 இன்ட்டு 789 ப்ளஸ் அதே மாதிரி 3211 பை கீழே 789 789 மைனஸ் 789 211 ப்ளஸ் 211 இன்ட்டு 211. இதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு வழி இருக்குது. அதை நான் உங்களுக்கு நாளைக்கு விடைகளை சொல்லும்போது சொல்கிறேன். அதுக்கு உட்காந்து இது ஆக்சுவலாக பண்ணணும்னா ஃபார்முலா அப்ளை பண்ணி அப்படியெல்லாம் பண்ணணும், அதெல்லாம் தேவையில்லை. ஒரே ஒரு சின்ன கான்செப்ட் தான். அதை சொல்லிட்டேன் அப்படின்னா இந்த விஷயம் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். நான் நாளைக்கு ஆன்சர் சொல்லும்போது சொல்கிறேன், நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்க பார்க்கலாம். ஓகேவா? Thank you.